நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
மறைநூல் அறிஞர்களை குறித்து கவனமாயிருங்கள். அவர்கள் தொங்கல் ஆடை அணிந்து நடமாடுவதையும் சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறார்கள். தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் பெற விரும்புகிறார்கள். கடும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக இருப்பவர்கள் இவர்களே என்று கூறினார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கை என்பது வியாபார நோக்குடையதாக மாறியிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சகோதரர்களுக்கிடையே உறவு இல்லை. பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே கூட லாப நட்ட கணக்கு அமைந்திருக்கிறது. உறவினர்களோடு சிறிது நின்று உரையாடுவதாக இருந்தால் கூட என்ன லாபம் கிடைக்கும் எண்ணுகின்ற சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே உணர்வுதான் இறை உறவிலும் வெளிப்பட்டிருக்கிறது. ஆலயத்திற்கு சென்றால் எனக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும், வழிபாட்டில் கலந்து கொண்டால் எனக்கு என்ன வருமானம் வரும் என்று நினைக்கின்ற உலகம் இது. என்றைக்கு மட்டுமல்ல, இயேசு வாழ்ந்த காலத்திலும் இதே நிலைதான் காணப்பட்டது. தொழுகை கூடம் என்பது கடவுளுக்கு தொழுகை செலுத்துவதற்கு பதிலாக பணக்காரர்களும் மறைநூல் அறிஞர்களும் தங்களது புகழை பறைசாற்றலாம், தாங்கள் வணக்கமும் மரியாதையும் பெறலாம் என்ற நோக்கத்திற்காக பயன்பட்டது என்பது யதார்த்தம். தொழுகை கூடம் என்பது மக்களை ஒன்றிணைப்பதற்கு பதிலாக மக்களிடையே உள்ள வேறுபாடுகளை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக அமைந்ததை இயேசு கண்டிக்கிறார். ஆலயத்திற்கு செல்வது என்பது கடவுளிடமிருந்து பெற வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக நம்மையே கடவுளுக்கு அர்ப்பணிக்கவே. என்ன கிடைக்கும் என்று கேட்பதற்கு பதிலாக என்னையே தருகிறேன் என்று ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். நம்மிடம் இருப்பதை மட்டுமல்ல, நம்மை இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கும் போது நாம் நினைப்பதற்கு மேலாகவே கடவுள் அற்புதங்களை புரிவார். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று கூறுவது போல வல்லவனாம் இயேசுவின் கைகளில் எளிய புல்லாக இருப்போம். நம் வழியாக இயேசு அற்புதங்களை புரிந்திடுவார். நம்பிக்கையோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.